ஓம் ஸ்ரீராமலிங்காய நமஹ. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி திரு பிரகாச வள்ளற் பெருமான் திவ்ய திருவடிகளே சரணம். வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ஓம் ஸ்ரீராமலிங்காய நமஹ. திருவருட்பா இரண்டாம் திருமுறை பதிகம் ஒன்று புண்ணிய விளக்கம். பாடற்கினிய வாக்களிக்கும் பாலும் சோறும் பரிந்தளிக்கும் கூடற்கினிய அடியவர் தம் கூட்டமளிக்கும் குணமளிக்கும் ஆடற்கினிய நெஞ்சே நீ அஞ்சேல் என் மேல் ஆணை கண்டாய் தேடற்கினிய சீரளிக்கும் சிவாய நம என்றிடு நீரே. கருமாலகற்றும் இறப்பதனை களையும் நெறியும் காட்டுவிக்கும் பெருமாள் அதனால் மயக்குகின்ற பேதை மடவார் நசையறுக்கும் அருமால் உழந்த நெஞ்சே நீ அஞ்சேல் என் மேல் ஆணை கண்டாய் திருமால் அயனும் தொழுதேத்தோம் சிவாய நம என்றிடு நீரே. வெய்ய வினையின் வேரறுக்கும் மெய்மை ஞான வீட்டில் அடைந்து உய்ய அமல நெறிகாட்டும் உன்னற்கரிய உணர்வளிக்கும் ஐயம் அடைந்த நெஞ்சே நீ அஞ்சேல் என் மேல் ஆணை கண்டாய் செய்ய மலர்கண்மால் போற்றும் சிவாய நம என்றிடு நீரே.
கோல மலர்த்தாள் துணை வழுத்தும் குல தொண்டடைய கூட்டுவிக்கும் நீல மணிகண்ட பெருமான் நிலையை அறிவித்து அருளளிக்கும் ஆல வினையால் நெஞ்சே நீ அஞ்சேல் என் மேல் ஆணை கண்டாய் சீலமளிக்கும் திரு அளிக்கும் சிவாய நம என்றிடு நீரே. வஞ்ச புலக்காடெரிய அருள் வாழுமளிக்கும் மகிழ்வளிக்கும் கஞ்சத்தவனும் கரியவனும் காணர் கரிய கழலளிக்கும் அஞ்சில் புகுந்த நெஞ்சே நீ அஞ்சேல் என் மேலானை கண்டாய் செஞ்சொல் புலவர் புகழ்ந்தேத்தும் சிவாய நம என்றிடு நீரே. கண்கொள் மணியை முக்கணியை கரும்பை கரும்பின் கட்டிதனை விண்கொள் அமுதை நம்மரசை விடைமேல் நமக்கு தோற்றுவிக்கும் அன்கொள் வினையால் நெஞ்சே நீ அஞ்சேல் என் மேலானை கண்டாய் தின்கொள் முனிவர் சுரர் புகழும் சிவாய நம என்றிடு நீரே. நோயை அறுக்கும் பெருமருந்தை நோக்கற்கரிய நுண்மைதனை தூய விடைமேல் வரும் நம துணையை தோற்றுவிக்கும் ஆய வினையால் நெஞ்சே நீ அஞ்சேல் என் மேல் ஆணை கண்டாய் சேய அயன்மால் நாடரிதாம் சிவாய நம என்றிடு நீரே. என்ன இனிய இன்னமுதை இன்பக் கருணை பெருங்கடலை உண்ண முடியா செழுந்தேனை ஒரு மால் விடைமேல் காட்டுவிக்கும் அன்ன வினையால் நெஞ்சே நீ அஞ்சேல் என் மேல் ஆணை கண்டாய் திண்ணமளிக்கும் திறமளிக்கும் சிவாய நம என்றிடு நீரே. சிந்தாமணியை நாம் பல நாள் தேடி எடுத்த செல்வமதை இந்தார் வேணி முடிக்கணியை இன்றே விடைமேல் வர செய்யும் கான் அந்தோ வினையால் நெஞ்சே நீ அஞ்சேல் என் மேல் ஆணை கண்டாய் செந்தா மறையோன் தொழுதேத்தும் சிவாய நம நீரே. உள்ளத்தெழுந்த மகிழ்வை நமக்குற்ற துணையை உள்ளுறவை கொள்ள கிடையா மாணிக்க கொழுந்தை விடைமேல் கூட்டுவிக்கும். அள்ளல் துயரால் நெஞ்சே நீ அஞ்சேல் என் மேலானை கண்டாய் தெள்ளக் கடலான் புகழ்ந்தேத்தும் சிவாய நம என்றிடு நீரே. உற்ற இடத்தில் உதவ நமக்குடையோர் வைத்த வைப்பதனை கற்ற மனத்தில் புகுங்கருணை கனியை விடைமேல் காட்டுவிக்கும். அற்றம் அடைந்த நெஞ்சே நீ அஞ்சேல் என் மேலானை கண்டாய் செற்றமகற்றி திரளளிக்கும் சிவாய நம என்றிடு நீரே. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி திரு அருட்பிரகாச வள்ளற் பெருமான் திவ்ய திருவடிகளே சரணம். ஓம் ஸ்ரீராமலிங்காய நமக. இரண்டாம் திருமுறை பதிகம் இரண்டு அருள் நாம விளக்கம். வாங்குவில் முதல் மங்கையர் விழியால் மயங்கி வஞ்சர்பால் வரும் ஏங்குகின்றதில் என் பயன் கண்டாய் எழில் கொள்வொற்றியோர்க்கென்னுடன் போந்து தேங்குலாவு செங்கரும்பினும் இனிதாய் தித்தித்து அன்பர் சித்தத்துள் ஊறி ஓங்கும் ஓம் சிவ சண்முக சிவவோம் ஓம் சிவாய என்று உன்னுதி மனனே. தவமிதின்றிவன் மங்கையர் முயக்கால் தர்மம் இன்று வஞ்சகர் கடும் சார்வால் இவகையால் மிக வருந்துரில் வண்ணாம் வருந்துரில் என்னாம் எழில் கொண்டோர்க்கென்னுடன் போது பாமை பவமதோட்டினல் ஆனந்த உருவாம் பாங்கு காட்டினல் பதந்தரும் அடியார் உவகை ஓம் சிவ சண்முக சிவ ஓம் ஓம் சிவாய என்றுன்னுதி மனனே. மின்னும் நுண்ணிடை பெண் பெரும் பேய்கள் வெய்ய நீர் குழி விழுந்தது போக இன்னும் வீழ்கலை உனக்கொன்று சொல்வேன் எழில்கொள் ஒற்றியோர்க்கென்னுடன் போந்து பொன்னுலாவிய புயம்புடையானும் புகழ் உலாவிய பூவுடையானும் உன்னும் ஓம் சிவ சண்முக சிவ ஓம் ஓம் சிவாய என்றுன்னுதி மனனே. பொன்றும் வாழ்க்கையை நிலையென நினைந்தே புலையமங்கையர் புழு நெளியவற்றில் புழு நெறியாளற்றில் என்றும் வீழ்ந்துழல் மடமையை விடுத்தே எழில்கொள் ஒற்றியோர்க்கென்னுடன் போந்து துன்று தீம்பலா சுளையினும் இனிப்பாய் தொண்டர் தங்கள் நாச்சுவை பெற ஊறி ஒன்றும் ஓம் சிவ சண்முக சிவ ஓம் ஓம் சிவாய என்றுன்னுதி மனனே. வரைக்கு நேர்முலை மங்கையர் மயலால் மயங்கி வஞ்சரால் வருத்தம் ஒன்றஜராம் இறைக்கும் ஆக்கடல் இடை விழுந்தயிரேல் எழில்கொள் ஒற்றியோர்க்கென்னுடன் போந்து கரைக்கும் தெள்ளிய அமுதமோ தேனோ கனிகொலோ என கனிவுடன் உயர்ந்தோர் உரைக்கும் ஓம் சிவ சண்முக சிவ ஓம் ஓம் சிவாய என்றுன்னுதி மனனே. வாதுசை மடவா வாது செய் மடவார் தமை விழைந்தாய் மரளி வந்துணை வா என அழைக்கில் ஏது செய்வையோ ஏழை நீ அந்தோ எழில்கொள் ஒற்றியோர்க்கென்னுடன் போந்து போது வைகிய நான் முகன் மகவான் புணரி வைகிய பூமகள் கொழுநன் ஓதும் ஓம் சிவ சண்முக சிவ ஓம் ஓம் சிவாய என்றுன்னுதி மனனே. நன்னும் மங்கையர் மலக்குழியில் நாளும் வீழ்வுற்று நலிந்திடல் நிதமாய் நலிந்திடேல் நிதமாய் என்னும் என் மொழி குருமொழியாக எண்ணி ஒற்றியோர்க்கென்னுடன் போந்து பண்ணும் இன்சுவை அமுதினும் இனிதாய் பத்தர் நாள்தோறும் சித்தமுள்ளூர உண்ணும் ஓம் சிவ சண்முக சிவ ஓம் ஓம் சிவாய என்றுன்னுதி மனனே. வந்த வண்ணமாம் மடந்தையர் மயக்கால் பசை பறிவுறுகின்றாய் எந்த வண்ணம் நீ உய்வனம் அந்தோ எழில்கொள் ஒற்றியோர்க்கென்னுடன் போந்து சந்த மாம்புகழ் அடியரில் கூடி சரணம் என்னுமோர் சாசுரம் நீக்கி நீந்தி உந்த ஓம் சிவ சண்முக சிவ ஓம் ஓம் சிவாய என்றுன்னுதி மனனே. மட்டின் மங்கையர் கொங்கையை விழைந்தாய் மட்டிலாததோர் வன் துயரடைந்தாய் எட்டி அன்னர்வால் இறந்தலைகின்றாய் எழில்கொள் ஒற்றியோர்க்கென்னுடன் போந்து தட்டிலாத நல் தவத்தவர் வானோர் சார்ந்தும் காண்கிலா தற்பரம்பொருளை ஒட்டி ஓம் சிவ சண்முக சிவ ஓம் ஓம் சிவாய என்றுன்னுதி மனனே. நிலவும் ஒன்மதி முகத்தியர் குழன்றாய் நீச நெஞ்சதம் நெடுங்கடைதனில் போய் இலவு காத்தனை என்னை நின்மதியோ எழில்கொள் ஒற்றியோர்க்கென்னுடன் போந்து பலவும் ஆந்து நன்குண்மையை உணர்ந்த பத்தர் உள்ளகப் பதுமங்கள் தோறும் உலவும் ஓம் சிவ சண்முக சிவ ஓம் ஓம் சிவாய என்றுன்னுதி மனனே. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி திருவருட்பிரகாச வள்ளற் பெருமான் திவ்ய திருவடிகளே சரணம். ஓம் ஸ்ரீ ராமலிங்காய நமக. இரண்டாம் திருமுறை பதிகம் மூன்று ஸ்ரீ சிவ சண்முக நாம சங்கீர்த்தன லகரி. பழுது நேர்கின்ற வஞ்சகற்கடவாய் பற்றி நின்றதில் பயனது கண்டாய் பொழுது போகின்றது எழுதி என் நெஞ்சே பொழில்கள் ஒற்றியம் புரிதனக்கேகி தொழுது சண்முக சிவ சிவ என நம் தோன்றனார் தமை துதித்தவர் திருமுன் பழுது செல்லும் ஐயுரேல் என் மேல் ஆணைகான் அவர் அருள் பெறலாமே. சூது நேர்கின்ற முலைச்சியர் பொருட்டா சுற்றி நின்றதில் சுகமிது கண்டாய் போது போகின்றது எழுதி என் நெஞ்சே பொழில்கள் ஒற்றியம் புரிதனக்கேகி ஓது சண்முக சிவ சிவ எனவே உன்னி நெக்கு விட்டுருகி நம் துயராம் ஆது சொல்லுதும் ஐயுரேல் என் மேல் ஆணைகான் அவர் அருள் பெறலாமே.
ஞாலம் செல்கின்ற வஞ்சகற்கடவாய் நன்னி நின்றதில் நலமெது கண்டாய் காலம் செல்கின்றது எழுதி என் நெஞ்சே கருதும் ஒற்றியம் கடிநகர்கேகி கோலம் செய்யருள் சண்முக சிவவோம் குழகவோ என கூவினம் துயராம் ஆலம் சொல்லுதும் ஐயுறல் என் மேல் ஆணைகான் அவர் அருள் பெறலாமே. மருட்டி வஞ்சகம் மதித்திடும் கொடியார் வாயல் காத்தின்னும் வருந்தில்லன் வருந்தில் என் பயனோ இருட்டி போகின்றது எழுதி என் நெஞ்சே எழில்கொள் ஒற்றியூர் என்னும் தலத்தேகி திருட்டிரம் செய்யும் சண்முக சிவவோம் சிவ சிவனமா எனச் செப்பினம் துயராம் அரட்டி ஓதுதும் ஐயுறல் என் மேலானைகான் அவர் அருள் பெறலாமே. இல்லை என்பதே பொருள் எனக் கொண்டோர் ஈன வாயிலில் இடர்படுகின்றாய் எல்லை செல்கின்றது எழுதி என் நெஞ்சே எழில்கொள் ஒற்றியூர் எனும் தலத்தேகி தொல்லை ஓம் சிவ சண்முக சிவ ஓம் தூய என்றடி தொழுது நாம் முற்ற அல்லல் ஓதுதும் ஐயுறல் என் மேல் ஆணைகான் அவர் அருள் பெறலாமே. கரவு நெஞ்சினர் கடைத்தலை குழன்றாய் கலங்கி இன்னும் நீ கலுந்துழல் கலுந்துழில் கடிதே இரவு போந்திடும் எழுதி என் நெஞ்சே எழில்கொள் ஒற்றியூர் எனும் தலத்தேகி பரவு சண்முக சிவ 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 ஓம் பரசுயம்பு சங்கர சம்பு நம ஓம் அரண் அரையன் அரண் என்றேத்துதும் ஐயுறல் என்மேல் ஆணைகான் அவர் அருள் பெறலாமே. ஏய்ந்து வஞ்சகர் கடைத்தலை வருந்தி இருக்கின்றாய் இனி இச்சிறு பொழுதும் சாய்ந்து போகின்றது எழுதி என் நெஞ்சே தகைகொள் ஒற்றியம் தலத்தினுக்கேகி வாய்ந்து சண்முக நம சிவ சிவ ஓம் வரசுயம்பு சம் கரசு சம்பு எனவே ஆய்ந்து போற்றுதும் ஐயுறல் என்மேல் ஆணைகான் அவர் அருள் பெறலாமே. ஈர்ந்த நெஞ்சனர் ஈர்ந்த நெஞ்சினர் இடந்தனில் இருந்தே இடர்கொண்டாய் இனி இச்சிறு பொழுதும் பேர்ந்து போகின்றது எழுதி என் நெஞ்சே பிறங்கும் ஒற்றியம் பெருநகர்கேகி ஓர்ந்து சண்முக சரவண பவ ஓம் ஓம் சுயம்பு சங்கர சம்பு எனவே ஆர்ந்து போற்றுதும் ஐயுறல் என்மேல் ஆணைகான் அவர் அருள் பெறலாமே. கமைப்பின் ஈகிலா வஞ்சகர் கடையை காத்திருக்கலை கடுகி இப்பொழுதும் இமைப்பில் போகின்றது எழுதி என் நெஞ்சே எழில்கொள் ஒற்றியூர் எனும் தலத்தேகி எமை புரந்த சண்முக சிவவோம் இறைவ சங்கர அரகர எனவே அமைப்பின் ஏத்துதும் ஐயுறல் என்மேல் ஆணைக்கான் அவர் அருள் பெறலாமே. உறைந்து வஞ்சர்பால் குறை இறந்தவமே உழல்கின்றாய் இனி உரைக்கும் இப்பொழுதும் குறைந்து போகின்றது எழுதி என் நெஞ்சே குலவும் ஒற்றியம் கோணகர்கேகி நிறைந்த சண்முக குரு நம சிவ ஓம் நிமல சிற்பர அரகர எனவே அரைந்து போற்றுதும் ஐயுறல் என்மேல் ஆணைகான் அவர் அருள் பெறலாமே. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி திருவருட்பிரகாச வள்ளற் பெருமான் திவ்ய திருவடிகளே சரணம். ஓம் ஸ்ரீராமலிங்காய நமஹ.
இரண்டாம் திருமுறை பதிகம் நான்கு நமச்சிவாய சங்கீர்த்தன லகரி. சொல் அவாவிய தொண்டர்தம் மனத்தில் சுதந்திரங்கொடு தோன்றிய துணையை சுதந்திர சுதந்திரங்கொடு தோன்றிய துணையை கல் அவாவிய ஏழையே நெஞ்சம் கரைந்து வந்திடக் கலந்திடும் களிப்பை செல் அவாவிய பொழில் திருவொற்றி தேனை தில்லை சிற்றம்பலத்தாடும் நல்ல வாழ்வினை நான் மறை பொருளை நமச்சிவாயத்தை நான் மறவேனே. அட்டமூர்த்தமதாகிய பொருளை அண்டராதியோர் அருகிலா திறத்தை விட்ட வேட்கையர் கங்கையில் கனியை வேத மூலத்தை வித்தக விளைவை எட்டரும் பரமானந்த நிறைவை எங்குமாகி நின்றிலங்கிய ஒளியை நட்டமாடிய நடன நாயகத்தை நமச்சிவாயத்தை நான் மறவேனே. உம்பர் வான்துயர் ஒழித்தருள் சிவத்தை உலகெலாம் புகழ் உத்தம பொருளை தம்பமாயகிலாண்டமும் தாங்கும் சம்புவை சிவதர்மத்தின் பயனை பம்பு சீரருள் பொழில் தருமுகிலை பரமஞானத்தை பரமசிற்சுகத்தை நம்பினோர்களை வாழ்விக்கும் நலத்தை நமச்சிவாயத்தை நான் மறவேனே. மாலின் உச்சி மேல் வதிந்த மாமணியை வழுத்தும் நாகம் மணக்கும் நன்மலரை பாலின் உள்ளினி தோங்கிய சுவையை பத்தர்த மூலம் பரிசிக்கும் பழத்தை ஆலின் ஓங்கிய ஆனந்த கடலை அம்பலத்திலாம் அழுமதை அமுதை வேதங்கள் நாளின் ஓற்றியூர் அமர்ந்திடும் சிவத்தை நமச்சிவாயத்தை நான் மறவேனே. உன் நிறைந்தனை ஒளித்திடும் ஒளியை உண்ண உண்ண மேல் உவட்டுரா நரவை கண் நிறைந்ததோர் காட்சியை யாவும் கடந்த மேல் அவர் கலந்திடும் உறவை எண்ணிலர் எண்ணிறைந்த மால் அயன் முதல் தேவர் யாரும் காண்கிலா இன்பத்தின் நிறைவை நன்னி ஒற்றியூர் அமர்ந்தருள் சிவத்தை நமச்சிவாயத்தை நான் மறவேனே. திக்கு மாறினும் எழுகடல் புவி மேல் சென்று மாறினும் சேன் விளங்கொழிகள் உக்கு மாறினும் பெயல் இன்றி உலகில் உணவு மாறினும் புவிகளோர் ஏழும் மிக்கு மாறினும் அண்டங்கள் எல்லாம் விழுந்து மாறினும் வேதங்கள் உணரா நக்கன் எம்பிரான் அருள் திருப்பெயராம் நமச்சிவாயத்தை நான் மறவேனே. பெற்ற தாய் தனை மக மறந்தாலும் பிள்ளையை பெறும் தாய் மறந்தாலும் ஊற்ற தேகத்தை உயிர் மறந்தாலும் உயிரை மேவிய உடல் மறந்தாலும் கற்ற நெஞ்சகம் கலை மறந்தாலும் கண்கள் நின்று இமைப்பது மறந்தாலும் நல் தவத்தவர் உள்ளிருந்தோங்கும் நமச்சிவாயத்தை நான் மறவேனே. நல் தவத்தவர் உள்ளிருந்தோங்கும் நமச்சிவாயத்தை நான் மறவேனே. உடை உடுத்திடையிடை மறந்தாலும் உலகுளோர் பசி குண மறந்தாலும் படையெடுத்தவர் படை மறந்தாலும் பறவை தான் அலைப்பது மறந்தாலும் படை புடையெடுத்தவர் தமை மறந்தாலும் பொன்னை வைத்த அப்புதை மறந்தாலும் நடை அடுத்தவர் வழி மறந்தாலும் நமச்சிவாயத்தை நான் மறவேனே. வன்மை செய்திடும் வறுமை வந்தாலும் மகிழ்வு செய் பெருவாழ்வு வந்தாலும் உண்மை மங்கையர் புணர்ச்சி நேர்ந்தாலும் பொருந்தினாலும் நின்றாலும் சென்றாலும் தன்மையில் அவர் சார்பிருந்தாலும் சான்ற மேலவர் தமை அடைந்தாலும் நன்மை என்பன யாவையும் அளிக்கும் நமச்சிவாயத்தை நான் மறவேனே. இன்னும் பற்பல நாளிருந்தாலும் இக்கணந்தனிலே இறந்தாலும் துண்ணும் வான்கதிக்கே புகுந்தாலும் சோர்ந்து மாநரகத்துழன்றாலும் என்ன மேலும் இங்கெனக்கு வந்தாலும் எம்பிரான் எனக்கு யாது செய்தாலும் நன்னர் நெஞ்சகம் நாடி நின்றோங்கும் நமச்சிவாயத்தை நான் மறவேனே. நமச்சிவாயத்தை நான் மறவேனே. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி திரு அருட்பிரகாச வள்ளற் பெருமான் திவ்ய திருவடிகளே சரணம். ஓம் ஸ்ரீராமலிங்காய நமக. இரண்டாம் திருமுறை பதிகம் ஐந்து, நற்றுணை விளக்கம். எஞ்ச வேண்டிய ஐம்புல பகையால் இடர்கொண்டோய்ந்தனை எண்ணினும் இனி நீ அஞ்ச வேண்டியதென்னை என் நெஞ்சே. அஞ்சல் அஞ்சல் கான் அருமறை நான்கும் விஞ்ச வேண்டியும் மாலவன் மலரோன் விளங்க வேண்டியும் இடற்றின் கண் அமுதாய் நஞ்ச வேண்டிய நஞ்சை வேண்டிய நாதன் தன் நாமம் நமச்சிவாயம் கான் நாம் பெரும் துணையே. காவின் மன்னவன் எதிர்க்கினும் காமன் கணைகள் ஏவினும் காலனேவரினும் பூவின் மன்னவன் சீரினும் திருமால் போர்க்கு நேரினும் பொருளல நெஞ்சே. ஓவில் மாதுயர் எற்றினு கடைந்தாய் ஒன்றும் அஞ்சல் நீ உளவறிந்திலை ஒன்றும் அஞ்சலி நீ உளவறிந்திலையோ. நாவின் மன்னரை கரைதனில் சேர்த்த நமச்சிவாயம் கான் நாம் பெரும் துணையே.
நீட்டமுற்றதோர் நீட்டமுற்றதோர் வஞ்சகமடவார் நெடுங்கண் வேல்பட நிலையது கலங்கி வாட்டம் முற்றனை ஆயினும் அஞ்சேல் வாழி நெஞ்சமே மலர்கனை தொடுப்பான் கோட்டமுற்றதோர் நிலையோடு நின்ற கொடிய காமனை கொழுவிய நுதல் நீ கொடிய காமனை கொழுவிய நுதல் தீ தீ நாட்டமுற்றதோர் நாதன் தன் நாமம் நமச்சிவாயம் கான் நாம் பெரும் துணையே. எம்மை வாட்டும் இப்பசியினு கெவர்பால் ஏகுவோம் என என்னலை நெஞ்சே அம்ம ஒன்று நீ அறிந்திலை போலும் ஆல கோயிலுள் அன்று சுதந்திர சுந்தரர்காய் செம்மை மாமலர் பதங்கள் நொந்திடவே சென்று சோரிறந்தளித்தருள் செய்தோன் நம்மை ஆளுடை நாதன் தன் நாமம் நமச்சிவாயம் கான் நாம் பெரும் துணையே. ஓடுகின்றனன் கதிரவன் அவன் பின் ஓடுகின்றன ஒவ்வொரு நாளாய் வீடுகின்றன என் செய்வோம் இனி அவ்வைய கூற்றுவன் வெகுண்டுடில் அன்றே வாடுகின்றனை அஞ்சலை நெஞ்சே மார்க்கண்டேயர்தம் மாண்பறிந்திலையோ நாடுகின்றவர் நாதன் தன் நாமம் நமச்சிவாயம் கான் நாம் பெரும் துணையே. மலங்கும் மால் உடல் பிணிகளை நீக்க மருந்து வேண்டினை வாழி என் நெஞ்சே கலங்குரேல் அருள் திருவின் நீர் எனது கரத்திருந்தது கண்டிலை போலும் விலங்குரா பெரும் காமநோய் தவிர்க்க விரும்பி ஏங்கினை வெம்புரேல் அழியா நலங்கொள் செஞ்சடை நாதன் தன் நாமம் நமச்சிவாயம் கான் நாம் பெரும் துணையே. மாலும் துஞ்சுவான் மலரவன் இறப்பான் மற்றை வானவர் முற்றிலும் அழிவார் ஏலும் நற்றுணையார் நமக்கென்றே எண்ணி நின்றியோ ஏழை நீ நெஞ்சே. கோலும் ஆயிரம் கோடி அண்டங்கள் குலைய நீக்கியும் ஆக்கியும் அளிக்கும் நாலு மாமரை பரம்பொருள் நாமம் நமச்சிவாயம் கான் நாம் பெரும் துணையே. கந்த வண்ணமாம் கமலன் மால் முதலோர் கண்டிலார் எனில் கைலயம்பதியை எந்த வண்ணம் நாம் காண்குவதென்றே எண்ணி எண்ணி நீ ஏங்கினை நெஞ்சே அந்த வண்ண வெள் ஆணை மேல் நம்பி அமர்ந்து சென்றதை அறிந்திலை போலும் நந்தம் வண்ணமாம் நாதன் தன் நாமம் நமச்சிவாயம் கான் நாம் பெரும் துணையே. வீரமாந்தரும் முனிவரும் சுரரும் மேவுதற்குணா வெள்ளியங்கிரியை சேர நாம் சென்று வணங்குவோம் வணங்கும் வார் எதுவோ செப்பன்றே செப்பன்றே என நச்சிய நெஞ்சே. ஊரனாருடன் சேரனார் சதுரங்கம் ஊர்ந்து சென்ற அவ் உளவறிந்திலையோ நாரமார் மதிச்சடையவன் நாமம் நமச்சிவாயம் கான் நாம் பெரும் துணையே. தலங்கள் தோறும் சென்றிவிடை அமர்ந்த தம்பிரான் திருத்தாளினை வணங்கி வலங்கொழும்படி என்னையும் கூட வா என்ற என்கின்றனை வாழி என் நெஞ்சே. இளங்கள் தோறும் சென்றிறந்திடும் அவனே என்னை உன்னையும் ஈர்க்குவன் அதற்கு நலங்கொழும் துணை யாதெனில் கேட்டி நமச்சிவாயம் கான் நாம் பெரும் துணையே. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
திரு அருட்பிரகாச வள்ளற் பெருமான் திவ்ய திருவடிகளே சரணம். ஓம் ஸ்ரீராமலிங்காய நமஹ.